P S C onboard engine room முடிச்சுட்டு இப்போ தான் வரேன்.
बॉडी वो है।
PSC inspection completed. என்ன போடுவாங்கன்னு தெரியாது, எதையாவது போடுவானுங்க.
नहीं नहीं, आप इसमें लिख लो,
போட்டால் இவன் மேலே தான் போடணும் கேஸை. அவன் தான் கேஸ் நம்பர் ஒன்று, அக்யூஸ் நம்பர் டூ, the main accused.
इधर लिख लो आप। हम लोग हम लोग बीस बीस मिनट चलाया हम लोग time to time चलाया ना, उधर लिख दो आप।
सैंपल भी
மே பெக்குனா சாப். நான் அப்ரூவராக மாறிட்டேன்.
सैंपल ऐसा ये लिख दो बस, हमने ट्राई आउट किया।
பிஎஸ்சி இன்ஸ்பெக்டர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன், பக்காவாக இருக்குது சொல்லிட்டு நினைக்கிறான் பாருங்க.
तुम लोग बोला पीएससी आएगा तो मैट को उल्टा करेगा, तुम दोनों ऊपर कराया मैट के ऊपर, यही होता डूइंग टाइम।
नहीं कर दिया ना, उल्टा करके देखो अभी उल्टा ही है।
आपने बोला वो पॉइंट भूल जाता है ना। हाँ
வேறு ஏதாவது எல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு
இல்லை தம்பி தான் சொல்ல, इतना हम फंडे देता है, अंडे की फंडे देता है, भूल जाता है हम।
கட்டு அண்டே கே ஃபண்டே இதெல்லாம் வேண்டாம் நமக்கு.
फंडे। हाँ हाँ
மேட் எவ்வளோ பல்ல பல்ல பல்லன்னு இருக்கு பார்த்தீங்களா?
हाँ பல்ல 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 नहीं।
எல்லாம் நான் பண்ண மேஜிக். மறுபடியும் அது கருகருன்னு ஆகிடும். நான் அந்த கப்பல் தான் எட்டு சிம்னி இருக்குது.
கார் கேரியர்லேயும் அப்படி தாங்க கிடக்கும். கார் கேரியர் பார்த்துக்கிறீங்களா நீங்கள்?
இங்கே பாருங்க, ஆஃப்ட்டு ஃபார்வேர்டில் பிரிட்ஜு. ஓகே, கார் கேரியரில் பிரிட்ஜ் இருக்கும். இந்த கார் கேரியர் மாதிரி இல்லையே,
என்ன லோட் பண்ணுறானுங்க?
ஏதோ மூட்டை ஏற்றிட்டு இருக்காங்க. இது பாருங்க, அங்கே ஒரு டோர் இருக்கா, அங்கே ஒரு டோர் இருக்குது, மூணு டோர் இருக்குது.
என்ன கா ரோரோலாம் அப்படி தாங்க. கார் கேரியர் நீங்கள் பார்த்துக்கிறீங்க எப்படி இருக்கு?
இது கார் கேரியருங்க. ஏங்க மணல் மூட்டையெல்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க, கார் கேரியர்ன்றீங்க?
எல்லாமே ஏற்றலாம், எல்லா கண்டெய்னரும் ஏற்றுவானுங்க உள்ள.
சரி ஓகே, எதுக்கு எட்டு சிம்னி? ரொம்ப விசித்திரமாக இருக்குது இந்த கப்பல்.
கப்பல் பேர் கப்பல் பேர் அடிங்களா? என்ன என்ன கப்பல்?
டர்ரா
கப்பல் பேர் கப்பல்லாம்
பாசேம் டர்ரா. இது பார்த்தாலே தெரியுது ஏதோ ஒரு பல்க் கேரியரு. இந்த கப்பல் பெரிய வித்தியாசம். ஃபார்வேர்டில் சரி அது ஓகே, ஃபார்வேர்டில் ரோரோவில் இருக்கும். எனக்கு இந்த ஏன் எட்டு சிம்னி, எதுக்கு மேலே ஜென்ரேட்டர் தனித்தனியாக இருக்குது, எதுக்கு இப்படி லோட் பண்ணுறானுங்க,
நீங்கள் எங்கே
கையில் லோட் பண்ணிட்டு இருக்கானுங்க,
நீங்கள் எங்கே ஜென்ரேட்டர் பார்த்தீங்க?
ப்ரொவிஷனை ஏற்றுற மாதிரி.